செய்திகள் வாசிப்பது கீதா. ஐயப்பந்தாங்கலில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயற்குழு ஆலோசனை கூட்டம். குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஒன்றிய தலைவர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தொகுதி பொறுப்பாளர் வரதராஜன், பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் பட்டு பாண்டியன், காஞ்சி கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் அரவிந்த் ராஜ், மாவட்ட மாணவரணி செயலாளர் ராஜவர்மன், ஆலந்தூர் தொகுதி செயலாளர் பூபாலன், மாவட்ட மகளிரணி நிர்வாகி மீனாட்சி வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி பொறுப்பாளர் வரதராஜன் ஆகியோர் பேசும்போது, ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் 500 நபராவது மாமல்லபுரத்தில் நடக்கும் சமூக நீதி வன்னியர் சங்க மாநாட்டிற்கு அழைத்து வர வேண்டும். இதுவரை 20 லட்சம் பேர் கூடுவார்கள் என முடிவு வந்துள்ளதாகவும் 50 லட்சம் பேர் மாநாட்டில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்து, இதன் மூலமாக 2026 தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்க முடியும் எனவும் நிச்சயமாக துணை முதல்வர் பதவியை பிடிப்போம் என தெரிவித்தார். இதற்கு நாம் கிளை செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் அந்தந்த பகுதிகளில் கூடி நம்முடைய கட்சியின் நோக்கங்களை தெரிவிக்க வேண்டும். நம்முடைய சமூகத்துக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்காக குரல் கொடுத்தவர் நம்முடைய ஐயா அவர்களே, அவர்கள்தான் நமது குலதெய்வம் என பேசினார்.
அவ்வளவு பண்றாங்க. நம்மளால முடிஞ்ச அளவு ஐயா போராடி பார்த்துட்டாரு. மீண்டும் இந்த சூழ்நிலை வரக்கூடாது. நமக்கான உரிமையை நாமே வென்றெடுக்கணும். நம்மளோட பலத்தை காமிக்கணுன்றதால தான் இந்த மாநாடு. இந்த மாநாடுல 1 கோடி வன்னியர்களை சேர்க்கணுன்றதான் இலக்கு. 1 கோடி வன்னியர்கள், ஆனா அதுக்கு 50 லட்சம் வன்னியர்களை சேர்க்கணும். இடஒதுக்கீடு தராததுக்கான அவசியங்கள் நம்ம பெரியவங்க, சீனியர், ரிட்டையர்ட் ஆபீசர்ஸ் இவங்களுக்குலாம் தெரியுது கண்டி இளைஞர்களுக்கு தெரியல. இடஒதுக்கீடோட அவசியத்தை நீங்க சொல்ல புரிய வைக்கணும். இடஒதுக்கீடுனா என்ன?